அவங்க ஃபைனல் போன உடனே பிரதமர் வந்து ட்வீட் போட்டிருக்கணும், ஆனால் போடலை. ஆனால் அவங்க தகுதி நீக்கம் செய்த அடுத்த நொடியே பரபர பரபரன்னு ட்விட்டா போடுறாங்க. இந்த சந்தேக நிழலிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வளவு வேலைகளையும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல வந்து செய்து முடிக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் போட வேண்டியது வந்து வினேஷ் போகத்துக்கு, ஆனால் பிடி உஷாவுக்கு ஃபோன் பண்றார். மொத்தத்தில் இதுல ஏதோ ஒரு சதித்திட்டம் நிச்சயமாக நடந்திருக்கிறது. இது எதுவுமே வந்து நடக்காம ஒரு நூறு கிராம் அதிகரிச்சு இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றத அப்படின்றது வந்து நம்ப தகுந்ததாக இல்லை. இந்த நாட்டோட பிரதமர் Modi அவர்கள் இந்த வார்ல இருக்காரா? இந்த போட்டியில இருக்காரா? உன் நாட்டு வீரர்கள் தங்கம் வெல்லணும் அப்படின்றதுல ஏதாவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? எப்படி இந்தியா வந்து ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கும் அல்லது வெள்ளி வாங்கும் எப்படி நினைக்கிறீங்க? எப்படி வாங்க முடியும்? vinesh phogat வந்து இந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்டவுடன் இந்தியா தன் இந்த ஒலிம்பிக் போட்டியிலிருந்து இந்தியா வெளியேறுகிறதுன்னு அறிவிச்சிருக்கணும். vinesh phogat என்கிற தங்கம் வென்றிருக்க வேண்டிய அந்த பெண்ணை சதித்திட்டம் தீட்டி சதிச்செயல் ஒன்றின் மூலமாக தோற்கடித்து விட்டார்கள். உடல் ரீதியான வலுவோடு தங்களை தயார்படுத்தி வந்து சீனாக்காரங்களோ இல்லை ஐரோப்பிய நாடுகளோ சாதிக்கிற அளவுக்கு இந்தியாவிலிருந்து உருவாகி வராமல் போனதுக்கு காரணம் இவர்களுடைய ஜாதி மதவெறி புத்தி தானே தவிர அதுக்கு வேற எந்த காரணங்களும் கிடையாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அருள் எழிலன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஒலிம்பிக்ல வந்து ஒரு தங்கப்பதக்கத்தோடு நாடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட vinesh phogat இன்னைக்கு அவர் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாரும் அறிவாங்க. எடை அதிகமான காரணத்தால் அவரால் போட்டியிட முடியாது, போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். இது தொடர்பாக இரண்டு கருத்துக்கள் நிலவுது. ஒன்று வந்து அவரோடு இருந்த அந்த டாக்டர்ஸ், அவரை வந்து பராமரிக்கக்கூடிய அந்த நபர்கள், அவர்கள் செய்த தவறு, அதன் காரணமாக அந்த எடையை கட்டுக்குள் வைக்க முடியலன்றாங்க. ஒரு டெக்னிக்கலான விஷயம், இது தொடர்பாக விசாரணை நடத்தணுன்றாங்க. இன்னொரு புறத்துல வந்து vinesh phogat உட்பட ஒரு மூன்று மல்யுத்த வீரர்கள் வந்து கடந்த ஆண்டு இந்த W F I wrestling federation of இந்தியாவில் வந்து அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக பாலியல் சீண்டல்கள்லாம் இருக்குது. இதை நடத்துறது அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய brijbhushan சிங், அவர் வந்து அப்போது BJP யினுடைய எம்பியாகவும் இருந்தார். அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சு டெல்லியினுடைய வீதிகளில் மிகப்பெரிய போராட்டத்தையும் நடத்தினாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது vinesh phogat வந்து இந்த மெடலை வாங்குவது BJP க்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தும், ஆகவே இதுல ஏதாவது சதி நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. ஸோ உங்களுடைய பார்வை?
vinesh phogat வந்து ஃபைனலுக்கு போனாங்கல்ல, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். ஃபைனலுக்கு போய் போகும்போது நியாயமா பிரதமர் Modi அதுக்கு வாழ்த்து தெரிவித்து ட்வீட் போட்டிருக்கணும்.
ட்வீட் போட்டிருக்கணும்.
ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தங்கம் வெல்வாங்க. ரெண்டாவது அப்படி வென்றால் அது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு பெருமைமிக்க தருணமாக அமையும். அப்படிங்கிறதுனால அவங்க ஃபைனல் போன உடனே பிரதமர் வந்து ட்வீட் போட்டிருக்கணும். ஆனால் போடலை.
விமன் ரெஸ்லர் முதல் தடவையா ஃபைனல் போறது அதான்.
பெண் என்ற அடிப்படையில் வந்து அவர் போட்டிருக்கணும், அதை பண்ணலை. ஆனால் அவங்க தகுதி நீக்கம் செய்த அடுத்த நொடியே பரபர பரபரன்னு ட்விட்டா போடுறாங்க. அந்த Modi யை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அதிகார வர்க்கம் ரொம்ப ஆக்டிவாக வந்து செயல்படுறாங்க. ஒரு பக்கம் P T Usha போய் பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் ஹரியானா மாநில அரசு ஒரு வெள்ளி வென்ற வீராங்கனைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்போம் அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா BJP தலைவர்களும் வந்து இதில் ரொம்ப கரிசனையோட இருக்கிற மாதிரியும் ரொம்ப அக்கறையோட இருக்கிற மாதிரியும் பல கோ நாட்டுக்கே ஏற்பட்ட பேரிழப்பு மாதிரியும் வந்து அந்த வினேஷ் போகத்தோட அந்த தகுதி நீக்கத்தை வந்து ரொம்ப அக்கறையோடையும் கவலையோடையும் பகிர்ந்து கொள்றாங்க. ஏன் இப்படி பண்ணணும்? வந்து ஃபைனலுக்கு போகல, ஃபைனலுக்கு போனப்போ ட்வீட் போடாத நீங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனே ஏன் இவ்வளவு பரபரப்புக்குள்ளாகிறீங்க அப்படின்னா, துரதிருஷ்டவசமா இந்த vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வழக்கில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தொன்பது சதவீத மக்கள் Modi யையும் ஒன்றிய அரசையும் சந்தேகிக்கிறாங்க. இந்த சந்தேக நிழல் தங்கள் மீது திரும்பும் என்பது முன்கூட்டியே தெரியும். முன்கூட்டியே தெரிஞ்சதுனாலதான் இந்த சந்தேக நிழலிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வளவு வேலைகளையும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல வந்து செய்து முடிக்கிறாங்க. நீங்க ஃபோன் போட வேண்டியது வந்து வினேஷ் போகத்துக்கு, ஆனால் P T உஷாவுக்கு ஃபோன் பண்றார். P T Usha பாரிஸ்ல இருக்காங்க, அவங்க ஒரு BJP மெம்பர், BJP யில் போட்டி போட்டவங்க. அவங்களுக்கு ஃபோனை போட்டு நான் அக்கறையோட விசாரித்தேன், இதில் மேலதிகமாக ஏதாவது செய்ய முடியுமா என்று P T உஷாவை கவனிக்க சொன்னேன். அவங்க என்ன செய்வாங்க இதுக்கு? vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுல தங்கள் மீது சந்தேக நிழல் விழும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு ரொம்ப ஆக்டிவா ஒர்க் பண்ண BJP Modi கூட்டம். ஆனால் அதையும் மீறி சந்தேக நிழல் அவர்கள் மீது விழத்தான் செய்தது. இன்னைக்கு வரைக்கும் விழுது. பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க, அவர்களை ஒரு சந்தேக கண்ணோட பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில் போராடிய போது இவர்களை தண்டித்தீர்கள், இவங்க யார் மூல குற்றம் சாட்டு சொன்னாங்களோ அந்த brijbhushan மேல எந்த நடவடிக்கை எடுக்காததோட மட்டுமில்ல, அவரோட மகனுக்கு வாரிசுக்கு வந்து தேர்தலில் போட்டியிட பாஜக சார்பில் சீட்டு கொடுத்து அவரை வெல்லவும் வச்சாங்க. ஸோ இதுல ஒரு நீண்ட ட்ரெடிஷன் வந்து BJP க்கு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுறாங்க, இல்லை ஒரு முக்கியமான சம்பவத்துக்கு ஒருத்தர் காரணமா இருக்காரு அப்படின்னு அவர் மேல நெகட்டிவா விமர்சனங்கள் வந்ததுன்னா அவரையே தங்களோட வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு போக்கு வந்து BJP க்கு நீண்ட காலமா இருக்கு. இந்த மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்திலையும் Modi யும் BJP யும் வந்து அதைத்தான் பண்ணாங்க. அந்த பிரிஜ்பூஷனோட மகனை நிறுத்தி இது பண்ணாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு ஒலிம்பிக் பே போட்டிக்கு ஒரு நாட்டில இருந்து போறாங்க அப்படின்னாக்க அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிக அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய போட்டி அப்படின்றதுனால டாக்டர்ஸ், உடற்பயிற்சியாளர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் எல்லாருமே அவங்களோட வந்து இருப்பாங்க, அந்த டீமுக்காக இருப்பாங்க. இவங்க வந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு நூறு கிராம் உடல் தகுதியின்மை அப்படின்றதுக்காக தகுதி நீக்கம் செய்யப்படுறவங்களோட எண்ணிக்கை ஒலிம்பிக்ல குறைவு, ரொம்ப குறைவு. ஆனால் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததற்காக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின் போது அது இயல்பாகவே நமக்கு சந்தேகத்தை கிளப்புது. அப்போ கூட போன டாக்டர்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த இங்கேருந்து போ போறக்கூடிய மற்ற ஆலோசனை குழுவினர், பயிற்சியாளர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. இந்த மல்யுத்த சங்க தலைவராக இப்போ ஒருத்தர் இருக்கார்ல, brijbhushan நீக்கப்பட்ட பிறகு வேற ஒருத்தர் சஞ்சீவ் சிங். அந்த சஞ்சீவ் சிங்கிட்ட வந்து இதை பத்தி கேட்டப்போ, இல்லை ஆமா எனக்கு தொலைபேசி பண்ணி இந்த விஷயத்த வந்து சொன்னாங்க, நான் வந்து நாங்கள் தீவிரமாக அவரை மறுபடியும் இது பண்ணி கேட்டோம், விதிகளை தளர்த்த முடியுமா என்று ஒலிம்பிக் கமிட்டிட்ட கேட்டோம் அப்படின்னு. அவன் தான் விதி ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கானே, அப்புறம் என்னடா விதிகளை தளர்த்தி ஒரு வெள்ளியாவது கொடுத்துருங்களே அவங்களுக்கு அப்படின்னு போய் அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறது, அதை வந்து அவங்களே விரும்புவாங்களா அப்படின்றது தெரியல. மொத்தத்தில் இதுல ஏதோ ஒரு சதித்திட்டம் நிச்சயமாக நடந்திருக்கிறது, அதுல எந்த சந்தேகமும் வந்து கிடையாது. இது எதுவுமே வந்து நடக்காம ஒரு நூறு கிராம் அதிகரிச்சு இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்றத அப்படின்றது வந்து நம்ப தகுந்ததாக இல்லை. எப்படி பாஜகவுடைய நடவடிக்கைகள் எல்லாமே எதில் நந்த நம்ப தகுந்ததாக இல்லையோ அதே போன்றுதான் இந்த ஒலிம்பிக் போட்டி விவகாரத்தில் vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டதிலும் இவர்களுடைய உள்ளடி வேலைகள் இருக்கும் என்று மக்களுக்கும் சந்தேகம் இருக்கு, நமக்கும் இருக்கு.
இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு அதீதமான குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அதற்கு தகுந்தாற் போன்ற ஆதாரங்கள் தேவை அப்படின்னு எல்லாருமே அது ஒரு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதுல இந்திய ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய P T Usha அவங்க போயிருக்காங்க, அவங்க பாஜகவோடு ஆதரவாளர் அப்படின்னு. இன்னொரு புறத்துல பார்க்க போனா சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க வந்து Nita ambani. அப்புறம் இந்த கண்டிஜென்ட் இந்தியாவுடைய சார்பாக இந்தி போன அந்த விளையாட்டு வீரர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய மருத்துவ குழுவினுடைய தலைவராக இருக்கவர் வந்து அம்பானியினுடைய மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர் அப்படின்ட்டு. அப்போ இந்த அதீதமான குற்றச்சாட்டிற்கான ஆதாரமாக இவற்றை எல்லாத்தையும் அடிக்கிட்டு நம்மளால போக முடியுமா? இல்லைன்னா இது ஒரு எதேச்சையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா?
இந்திய ஒலிம்பிக் கமிட்டியையும் இந்திய ஒலிம்பிக் வீரர்களையும் ரிலையன்ஸ் அகாடமி கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி நீண்ட காலமாகவே நடந்துட்டு இருக்கு. Nita ambani வந்து ஒலிம்பிக் கமிட்டியில இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்கிருந்து பல வீரர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஒலிம்பிக் போட்டியில விளையாட போறாங்க அப்படின்னா உடனே வந்து அம்பானி குடும்பமும் கிளம்பி போயிடுறாங்க. அவங்க எதுக்கு போறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட மகனுக்கு திருமணம், ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நடக்குது. அதையொட்டி கூட அலியா காஷியப்போ வந்து திருமண அழைப்புதல் கொடுக்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து நான் பல திருமணங்களுக்கு போயிருக்கேன், ஆனால் இது வந்து திருமணம் கிடையாது, இது ஒரு சர்க்கஸ் நிகழ்ச்சி அம்பானி வீட்டில் நடக்கிறது. இந்த சர்க்கஸ் நிகழ்ச்சிக்கு வந்து நான் போக மாட்டேன். பணம் இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு திருமணத்தை சர்க்கஸ் மாதிரி இவங்க நடத்துவாங்க அப்படின்னா அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் வீட்லேயும் பணம் இருக்கு, அவங்க ரேஞ்சில் அவங்கள்ட்ட இருக்கும், எங்கள் வீட்டில் எங்கள் ரேஞ்சுக்கு பணம் இருக்கும். ஆனால் இந்த இது போன்ற கோமாளித்தனங்களுக்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு அலியா காஷியப் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு அருமையான ஒரு இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு அந்த அவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனால் உண்மையாகவே ஒரு சர்க்கஸ் போன்றே தன்னுடைய மகனுடைய திருமணத்தை வந்து அம்பானி வந்து நடத்துகிறார். அதில் வந்து டான்ஸ் ஆடினவங்க, பாட்டு பாடினவங்க, அதில் பங்கேற்றவங்க, கிரிக்கெட் வீரர்கள், அரசியல் எல்லாருக்குமே வந்து காசு. ரஜினி போய் அவர் அவருக்கு இங்கே எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, அவரோட ரசிகர் மன்ற தலைவர் வீட்டு கல்யாணத்தில் போய் சும்மா ஒரு டான்ஸ் ஆடுவாரா? ஏன் போய் ஆட, உன்னோட தொண்டர் தானே, உன்னோட ரசிகர் மன்ற தலைவர் தானே, ஆட மாட்டேன். ஆனால் அம்பானி வீட்டில் போய் நீ வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்கிறது என்னது? அதுக்கு பின்னால் எதுவுமே பிஸ்னஸ் மோட்டிவே இல்லையா? அங்கே கலந்து கொண்ட எல்லாருக்குமே ஒரு விலை நிர்ணயம் பண்ணப்பட்டு தான் அங்கே வந்து கலந்துக்கிட்டதா சொன்னாங்க. அது பல பத்திரிகைகளும் எழுதின ஒரு விஷயம்தான். அப்போ அதுக்கு பிறகு அந்த விழா முடிஞ்ச பிறகு எப்படி சர்க்கஸ் வந்து ஒரு இடத்துல போடுவாங்க, அங்கே ஒரு ஒரு மாதம் டென்ட் அடிப்பாங்க, அங்கே வந்து சர்க்கஸ் நடத்துவாங்க. அதுக்கு பிறகு அந்த கூடாரத்தை கலைச்சிட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த திருமண டேராவெல்லாம் கலைச்சிட்டு பாரிஸில் போய் அங்கே டென்ட்டை போடுறாங்க. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடக்குது. அங்கே எல்லா நாடுகளைப் போலவும் இந்தியா ஒரு ஒலிம்பிக்கில் பங் பதக்கம் வெல்லாவிட்டாலும் ஒரு தங்கத்தையாவது வாங்கிட்டு வந்தால் அது நம்ம நாட்டுக்கு பெருமை தானே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் ஒலிம்பிக்கோட கனெக்ட் ஆகிக்கிறாங்க. யாரு? அம்பானி குடும்பம். எப்படி கனெக்ட் ஆகிக்கிறாங்கன்னா, இந்திய வீரர்களுக்கு ரிலையன்ஸ் அகாடமி ஒரு அலுவலகம் திறந்து கொடுக்குறாங்க. அங்கே அந்த வீரர்களுக்கு தேவையான ஓய்வறைகள், எல்லா வசதிகளையும் ரிலையன்ஸ் அகாடமி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்று ஒரு லிங்க். ரெண்டாவது லிங்க்கு, Nita ambani சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் உறுப்பினராக இரண்டாவது முறையாக தெரிவு செய்யப்படுகிறார்.
அங்க இருக்கக்கூடிய அந்த வாக்களிச்சு அந்த உறுப்பினர்களை தெரிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவங்கள எல்லாருமே வாக்களிச்சிருக்காங்க. ஒருத்தங்க கூட நீடா அம்பானிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையா? நீடா அம்பானி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது உறுப்பினர்கள்னு நினைக்கிறேன். அந்த உறுப்பினர்களோட வாக்கோட ஒட்டுமொத்த வாக்குகளையும் பற்றி நீடா அம்பானி வந்து தெரிவு செய்கிறார். ஸோ இது என்ன எலெக்ஷனா? இல்லை இது நம்ம ஊர்ல நடக்கிற தேர்தல் மாதிரியே இதுவும் ஒரு தேர்தலா, மோசடியான தேர்தலா? ஸோ அவங்க செலக்ட் ஆகிடுற எல்லாரும் வாக்களித்து. மூன்றாவது, அதே பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெறக்கூடிய அதே தெருக்களில் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியும் ராதிகா மர்ச்சண்டும் ஒரு ஃபோட்டோ செஷன், அவங்களோட தொடர்ச்சி அந்த ஹனிமூன் இதையெல்லாம் வாக் எல்லாமே அங்கே ப பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று மெர்ஜாயி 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 இந்திய ஒலிம்பிக் போட்டிகள் என்பதே அம்பானியுடையது, அம்பானி குடும்பத்துடையது, அம்பானி குடும்பத்துடைய ஒரு ஊடக இதை வந்து இவங்க சித்தரித்து வந்து உருவாக்குறாங்க, கிரியேட் பண்றாங்க. இந்திய ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பதற்கு சென்றிருக்கக்கூடிய போட்டியாளர்கள் பற்றின தகவல்களை விட ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் இடையில பாரிஸ்ல அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய படங்கள் தான் இந்திய ஊடகங்கள்ல அதிக அளவு வந்து வைரல் ஆனது. இந்த வீரர்களை பற்றி எந்த மீடியா எழுதுனாங்க? இந்த வீரர்களை பற்றி இந்த மீடியாக்கள் என்ன எழுதுனாங்க? முன்னாடி மல்யுத்த பிரிட்ஜ் பூஷனுக்கு எதிரான குற்றச்சாட்டு வந்தப்ப இந்த வீரர்களை பற்றி என்ன எழுதுனாங்க? இவ்வளவு இழிவையும் செய்தவர்கள் பாரிஸ்ல வந்து அம்பானி குடும்பம் அங்க கனெக்ட் ஆகியிருந்தது, அவங்களோட குடும்ப விழா மாதிரி அதை கைப்பற்ற நினைச்சது, இதுதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. மொத்தத்தில் இது இது ஒரு அரசு, ஒரு கௌரவமிக்க அரசு, தன்னாடி இப்போ பதக்கப்பட்டியலில் முதல் இடத்துல யார் இருக்கணும்னு சீனாவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பெரிய வார் போயிட்டு இருக்கு. இந்த வார் வந்து அந்த வீரர்களை வச்சு நடத்தப்படுது. இந்த நாட்டுல இந்த நாட்டோட பிரதமர் Modi அவர்கள் இந்த வார்ல இருக்காரா? இந்த போட்டியில இருக்காரா? உன் நாட்டு வீரர்கள் தங்கம் வெல்லணும் அப்படின்றதுல ஏதாவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? ஒண்ணுமே இல்லையே. நீங்க எப்போ வந்து அம்பானிக்கு அந்த ஒலிம்பிக் கமிட்டியை ஒட்டு மொத்தமா கொடுக்கலாம், அதானிக்கு எந்த துறைமுகத்தை கொடுக்கலாம், நாட்டுல ஒரு போர்ஷனை பிரிச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்க முடியும், இப்படி பார்த்துட்டு இருந்தா எப்படி வந்து இந்த நாடு முன்னேறும்? இந்த ஒரு விளையாட்டு வீரர்கள் முன்னேறுவாங்க? அத்லெட்ல வந்து ஆஹ் ஜெயிக்கிறது, ஓ ஓடுதல், நீளம் தாண்டுதல், ஹை ஜம்ப் போன்ற போட்டிகளில் ஜெயிக்கிறதெல்லாம் அவ்வளவு எளிமை கிடையாது. இந்த உலகில் எதெல்லாம் பிசிக்கலா கடினமான ஆனால் அதிக திறமையுள்ள விளையாட்டுகளோ அதுல எதுலேயுமே இந்தியா இல்லை. இந்தியா ஃபுல்லா வந்து கிரிக்கெட்டு, ஹாக்கி. ஹாக்கி நல்ல கேம் தான், ஆனா இது எல்லாத்தையும் விட மிகச்சிறந்த கேம் ஃபுட்பால். உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடியது ஃபுட்பால். அது இந்தியாவில் கிடையாது. அதே மாதிரி அத்லெட் கிடையாது. உடல் ரீதியான வலுவோடு தங்களை தயார்படுத்தி வந்து சீனாக்காரங்களோ இல்லை ஐரோப்பிய நாடுகளோ சாதிக்கிற அளவுக்கு இந்தியாவிலிருந்து உருவாகி வராமல் போனதுக்கு காரணம் இவர்களுடைய ஜாதி மதவெறி புத்தி தானே தவிர அதுக்கு வேற எந்த காரணங்களும் கிடையாது. அதற்கு பலியானவர் தான் வந்து vinesh phogat. இது அப்படிதான் வந்து நான் பார்க்குறேன். நான் நான் வந்து ஒலிம்பிக்கில் என்ன நடந்துட்டு இருக்கு, இந்தியாவுல இருந்து போனவங்க என்ன பண்றாங்க, P T Usha B J P பிரமுகர், அங்கே இருந்த சஞ்சய் சிங் ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட தலைவர், ஒலிம்பிக் கமிட்டி தலைவர் P T Usha B J பியோட, அப்புறம் அம்பானி, இவர்கள் நாலு பேர் தானங்க இந்தியாவோட அடையாளமா பாரிஸ்ல இருக்காங்க. எப்படி இந்தியா வந்து ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கும் அல்லது வெள்ளி வாங்கும் எப்படி நினைக்கிறீங்க? எப்படி வாங்க முடியும்? இவங்க நாலு பேருமே Modi யின் கரங்களுக்குள் கட்டுப்பட்டவர்கள், B J பியோட நேரடி யா இருக்கவங்க. இவங்க போய் பாரிஸ்ல போய் நின்ன உடனே ஒலிம்பிக்ல கிடைச்சிருமா? இதுக்கு பின்னாலதான் எல்லா சந்தேகங்களும் வருது. vinesh phogat வந்து தோற்கடிக்கப்பட்டு திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் என்ற எண்ணம் வருவதற்கு காரணமும் இதுதான்.
vinesh phogatுடைய இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கென்யாவை சேர்ந்த ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனை, அவங்களுக்கு இந்த மாதிரி மெடல் பறிக்கப்படுது. அவங்க சக வீராங்கனையை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்ட்டு. அப்புறம் அந்த நாட்டினுடைய அதிகாரிகள் அந்த இன்டர்நேஷ்னல் ஒலிக்கம் ஒலிம்பிக் கமிட்டியோட அந்த சண்டை போட்டு அந்த மெடலை திருப்பி வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ எல்லோரும் அதை சுட்டி காட்டுறாங்க, அவங்களால் செய்ய முடிந்ததை ஏன் இந்தியாவால் செய்ய முடியவில்லை? இது ஒரு நியாயமான கேள்வி தானே?
செய்ய முடியாதுல்ல. கென்யாவில் அம்பானிகள் கிடையாது, கென்யாவில் brijbhushanகள் கிடையாது. இல்லாம இருக்கலாம், இருந்தா பனிஷ் பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி எம்பி ஆக்க மாட்டாங்கல்ல. கொலைக்காரன், கொள்ளைக்காரன், மு முடிச்சவிக்கி, மொள்ள மாதிரி அவ்வளவு பேரும் வந்து கட்சியில வந்து உறுப்பினராக வச்சு அவங்கள எம்பி ஆக்குற பழக்கம் வந்து கென்யாவில் இல்லையா இருக்கும். அல்லது ஒருவேளை அவர்கள் இது போன்று ஆஹ் விளையாட்டு வீரர்களிடம் வந்து அத்துமீறி நடந்து கொள்ளக்கூடியவர்களை தண்டிக்கக்கூடிய ஒரு அரசா கன்னிய அரசு இருக்குமா இருக்கும். இது மாதிரி இருக்காதுல்ல. இப்போ நியாயமா வந்து vinesh phogat வந்து இந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்டவுடன் இந்தியா தன் இந்த ஒலிம்பிக் போட்டியிலிருந்து இந்தியா வெளியேறுகிறதுன்னு அறிவிச்சிருக்கணும்.
ஓ, அப்படி ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கணும்.
ஆமா, எவ்வளவு வித்தைகள் பாகிஸ்தானோட காட்டுறீங்க, எலெக்ஷன் வந்தா அங்க தாக்கிட்டோம் இங்க தாக்கிட்டோம். இந்த பொண்ணு தங்கம் வெல்ல வேண்டிய ஒரு பொண்ணு, அதை வந்து நூறு கிராம் எடை பிரிவு எடையை காரணம் காட்டி தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்கன்னா ஒலிம்பிக் போட்டியிலிருந்து இந்தியா விலகி கொள்கிறதுன்னு இந்தியா வந்து அறிவிச்சிருக்கணும். ஏன் அப்படி ஒரு அறிவிப்பை வந்து செய்யல? அப்படி ஒரு அறிவிப்பை செய்வதற்கு இதை எதிர்கட்சிகளோட கோரிக்கையும் கூட, ஆம் ஆத்மியோட கோரிக்கையும் கூட, காங்கிரஸ் கட்சியும் இதே கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் நேற்றே முன்வைத்தார்கள். ஒலிம்பிக் போட்டிகளிலிருந்து இந்தியா திரும்பி வர வேண்டும். ஒன்றும் பெருசா தங்கம் வெல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளவு வீரர்களை கூட்டிட்டு போறோம்ல, வாய்ப்பும் கூட கிடையாது.
வேற எந்த வாய்ப்பும் கூட கிடையாது.
ஆனா இந்தியா ஒலிம்பிக் போட்டிகளில் இருந்து வெளியேறி இருந்தால் அதுதான் உலகம் முழுக்க பேசுபொருளாயிருக்கும். ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு உலகளவில் மிகப்பெரிய முக்கியமான ஒரு நாடு, வளர்ந்து வரும் நாடு. எல்லா நாடுகளுமே இந்தியாவோடு ஒரு நட்புறவை பேணுவதற்கும் இந்தியா நம்ம பக்கம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ரஷ்யாவுக்கும் இருக்கு, அமெரிக்காவுக்கும் இருக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கும் இருக்கு.
சைனாவுக்கும் இருக்கு, எல்லா நாடுகளுக்கும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது இந்தியா ஒலிம்பிக் போட்டிகளிலிருந்து விலகினால் அது உலக அளவில் மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து உருவாக்கும். அப்போ அடுத்த நேரம் இதை பண்றதுக்கு அவன் யோசிப்பான். நீ அவன்கிட்ட போய் எனக்கு ஒலிம்பிக் சம்மிட் கமிட்டி சங்க தலைவர் பதவி கொடு, நான் வந்து ரிலையன்ஸ் அகாடமியை கொண்டு வந்து அங்கே வச்சு அதில் காசு பார்ப்பேன், இதில் எவ்வளவு கோல்மால் பண்ண முடியுமோ அவ்வளவு கோல்மால். அப்படி ஒரு தொழில், ஒரு தனியார் கார்பரேட்டுகளை கொண்டு போய் வந்து ஸ்போர்ட்ஸில் இணைச்சி அதை ஒரு பிஸ்னஸாக நீங்கள் வந்து மாற்ற ட்ரை பண்ணும்போது அவங்க எப்படி வந்து அவங்க இது பண்ணுவாங்க?
பிரதமர் சொல்லிக்கிறாரு அவர் ஒரு விஸ்வகுரு அப்படின்ட்டு. விஸ்வகுருவாலேயே இதை செய்ய முடியலையான்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எடுக்குதுல. உலக நாடுகளுக்கெல்லாம் தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அறிவு பெற்றவர், ஆற்றல் பெற்றவர் பிரதமர்.
அது உங்களுக்கு தெரியல. அவரு ரஷ்யா உக்ரைன் போரையே நிறுத்தினவர் தெரியுமில்ல?
கண்ணால்.
ஆமா, கண்ணால் அவர் போய் ரஷ்ய அதிபரை எப்படி பார்த்தாரு, உடனே அவர் பயந்து போய் அந்த உக்ரைன் மேல நடத்திட்டு இருந்த போரை நிறுத்திட்டாரு. இவரு இன்னும் இஸ்ரேலுக்கு மட்டும்தான் போகல. இஸ்ரேலுக்கு போயிட்டாருன்னா இஸ்ரேல்காரன் பாலஸ்தீனத்துக்கு மேல நடத்துற போரை நிறுத்திடுவான். என்ன,
vinesh phogat வந்து நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்ற இந்த அறிவிப்பு அப்படின்றது இதை இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தியை எப்படி புரிந்து கொள்வது? அவங்க இந்திய மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய கருத்து என்ன? இல்ல யார் மீது இவர் குற்றம் சாட்டு வைத்தாரோ அவருக்கு எதிராக இவர் என்ன சொல்ல விரும்புறாங்க இவங்க?
vinesh phogat வந்து ஹரியானாவை சேர்ந்த ஜாட் பிரிவை சார்ந்தவர். அவங்க வந்து அந்த போராட்டத்துல இருந்தாங்க. தான் தோற்கடிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு அந்த பொண்ணுக்கு இருந்தது. அதையெல்லாம் மீறி அவங்க தோற்கடிக்கப்பட்டுட்டாங்க. நூறு கிராம் எடை எப்படி அதிகரிச்சது, அந்த சந்தேகங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுல ரொம்ப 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 கவனிக்கப்பட வேண்டியது, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையில இந்த விஷயத்துல தங்களை வெளிப்படுத்தி கொண்டார்கள். அதுல உள்ளார்ந்து இருந்த ஒரு உண்மை, யாரோ இந்த பெண்ணை தோற்கடித்து விட்டார்கள் அப்படின்றதுதான். vinesh phogat என்கிற தங்கம் வென்றிருக்க வேண்டிய அந்த பெண்ணை சதித்திட்டம் தீட்டி சதிச்செயல் ஒன்றின் மூலமாக தோற்கடித்து விட்டார்கள் அப்படின்றதுதான் இந்தியாவில் இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேரோட மனநிலை. ஆனால் vinesh phogat பேசு பொருளாக இருக்கிறார். அவர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னாக்க, ரெண்டு கருத்துக்கள் நான் ஒன்று படித்தேன். இன்னைக்கு இந்த விளையாட்டு போட்டியிலிருந்து நான் ஒதுங்குறேன் அப்படின்றதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்று, தகுதி நீக்கம் என்பது இந்த ஒலிம்பிக் விளையாட்டுகளில் ஒரு ஒரு நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதா நேற்று படித்தேன். ஸோ என்னன்னா, P T Usha அவங்கள போய் சந்திக்கிறாங்க. தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய அம்பானி குழுவினர் எல்லாமே போய் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல. பேசும்போது அவங்க இதுல இருந்து என்ன வா என்ன கருத்துக்களை கொண்டு வராங்க, இதுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுவாங்களா, இல்லை இது இந்திய தொடர்பு இல்லாமல் சர்வதேச அளவுலேயே இருந்தாலும் இந்த அநீதிகளுக்கு எதிராக போராடுவாங்களா, இல்லை ஒரு நல்ல ட்ரெயினராக மாறுவாங்களா, நாளைக்கு இதே மாதிரி ஒரு மல்யுத்த போட்டிக்கு போகக்கூடிய தன்னுடைய சக ஃப்ரெண்ட்ஸ், தங்களுடைய தன்னை விட இளம் வயதில் இருந்து வரக்கூடிய பிள்ளைகளை ஒரு நல்ல பயிற்சி செய்து அனுப்பக்கூடியவங்களா மாறுவாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல. வினேஷ் போகத்தின் குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் வந்து BJP சார்புடைய ஒரு குடும்பம் தான். வினேஷ் போகத்தோட மூத்த சகோதரி பாபிதா போகத் BJP யில ரொம்ப தீவிரமான ஒரு ஆக்டிவிஸ்ட். அவங்க ஜாட் சமூக பிரதிநிதியாக தன்னை காட்டிக் கொள்கிறவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் BJP பிரமுகர்களுக்கு வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்தவர் அவர். அவர் மீது தலித் மக்களையும் இஸ்லாமியர்களையும் மிக மோசமாக பேசியதாக வழக்கே இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு முழுமையான சங்கி குடும்பம் தான். இப்படி ஒரு சங்கி பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்க வந்திருந்தா கூட அவங்க வந்து மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்துல ஒன்றிய அரசுக்கு எதிராக ரொம்ப தீவிரமா போராடின ஒரு நபராக இவர் இருக்கிறார். இப்ப ஹரியானா தேர்தல் வரப்போகுது. BJP இந்த வினேஷ் போகத்தை ஹரியானா மாநில பாஜக முகமாக நிறுத்தி வெல்வதற்கு ஏராளமான வாய்ப்புகளும் வந்து இதுக்குள்ள இருக்கு. ஏன்னா நிச்சயமா நிச்சயமா அவங்க எவ்வளவோ இறங்கியிருக்காங்க, நிச்சயமா அந்த அளவுக்கு இருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு இறங்குவாங்கன்றீங்க.
இதையெல்லாம் யோசிச்சு ஒரு ஒதுங்கி இருக்கக்கூடிய அல்லது வேற மாதிரியான அரசியல் போராட்டங்கள்ல ஈடுபடுவாரா அப்படின்றதும் கேள்விக்குறிதான். இதெல்லாம் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட தோல்வியின் விளிம்புல தான் ஹரியானாவில் இருக்காங்க. சத்தீஸ்கர்ல கூட அவங்க ஜெயிப்பாங்களா இருக்கும். ஆனா ஹரியானாவில் ஜெயிக்கிறது அவ்வளவு எளிதல்ல. அங்க காங்கிரஸ் கொஞ்சம் வலுவா இருக்காங்க. ஸோ காங்கிரஸை வீழ்த்துவதற்காக வினேஷ் போகத்தை ஒரு முகமாக BJP பயன்படுத்தி கொண்டால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. அதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.